எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய subject the other side of ego, அகங்காரத்தின் மறுபக்கம். பாருங்களேன், ராஜயோகத்தில் நம்ம என்ன சொல்றோம்னா 5 விகாரங்களை ஜெயிக்கணும். காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசைன்றோம். அகங்காரம்னா ஈகோ. நான் வந்து ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் இருக்கார் இல்லையா, இந்த ஆர்ட் ஆஃப் லிவிங், அவரோட ஒரு டிசைபிள் போட்டிருந்த ஒரு வீடியோ பார்த்தேன். அவங்க வந்து அகங்காரத்தின் மறுபக்கம், the other side of ego அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் ஒரு வீடியோ பார்த்தேன். அது ஈகோ வேற மாதிரி அவங்க ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ராஜயோகம் என்ன சொல்லுது அப்படின்றத பின்னாடி பார்ப்போம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஈகோ 4 பேருக்கு இருக்கவே கூடாது அப்படின்றாங்க. யாருக்கு இருக்கக்கூடாதுன்னா, ஒரு அரசியல்வாதிக்கு இருக்கக்கூடாது, ஒரு வைஸ்மேன் அறிவாளிக்கு இருக்கக்கூடாது, வணிகம் பிஸ்னஸ் பண்ணுறாங்களா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடாது, வேலை செய்கிறவங்ககிட்ட இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. அப்போ கிட்டத்தட்ட எல்லா கம்யூனிட்டியும் கவர் பண்ணிட்டாங்க. அவன் என்ன சொல்றான்னா, ஈகோ யாருக்கு இருக்கணும், ஒரு வாரியர் இருக்கணும். வாரியர்னா போராளி இருக்கான்ல, ஒரு இராணுவ வீரர் மாதிரி இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் ஈகோ இருக்கணும். அப்படின்னா என்ன, அவன் எல்லையில் இருக்கான், எதிரி அடிக்கிறான், என்னாட அடிச்சிட்டியா நீ அப்படின்னு அந்த அவங்களும் அந்த ஈகோ கிளம்புனாதான் இவன் சண்டை போட்டு தன் நாட்டை ப்ரொடெக்ட் பண்ண முடியும். அதே மாதிரி எந்த சவால் எடுத்து பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும், ஒரு குடும்ப தலைவர்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு மனைவி குழந்தைகள் இருக்காங்க, அவங்க ஏழ்மையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். என் குடும்பம் வந்து ஏழ்மையில் இருக்கக்கூடாது, மேலே ஏறி நாங்கள் ஒரு நல்ல வசதியான குடும்பமாக ஆகணும் அப்படின்ற ஒரு ஈகோ அவருக்குள்ள வந்தாதான் அவர் ஒர்க் பண்ணுவார், பெரிய ஆளாவார். ஸோ முக்கியமாக 4 பேருக்கு வந்து ஈகோ இருக்கவே கூடாது. ஈகோ இருக்கணும்னா இவங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு. அதாவது ஈகோ பொதுவாக நம்ம என்ன சொல்றோம்னா நல்லது கிடையாது அப்படின்றோம். அவர் என்ன சொல்றாருன்னா, ஈகோ இப்படிப்பட்ட இடங்கள்ல அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. அதாவது நொந்து நூலாயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், போதுண்டா வாழ்க்கை நினை, அவங்களும் ஒரு ஈகோ வந்தால் தான் வாழ்ந்து காட்டுறேன் அப்படின்னு ஒரு இது வந்து நம்ம ஆட்டிடியூடுன்னு சொல்லலாம். ஓகே, இதை வந்து அவங்க அப்படி பார்க்குறாங்க. இந்த அந்த அவங்களும் அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் வந்தால் தான், இந்த ஈகோன்றது வைராக்கியமானலாம் நமக்கு பேச வேண்டாம், அவங்க அப்படி கொண்டு போகிறாங்க. அந்த உத்வேகம் வந்தால் தான் நல்லா இருக்கும். இந்த வீடியோலேயே நான் பார்த்ததுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவங்க ஈகோவை 3ஆ பிரிக்கிறாங்க. எப்படி நம்ம வந்து ட்ராமாவில் எல்லாருமே வந்து 3 நிலையில நடிக்கணும், சதோ ரஜோ தமோ நிலையில நடிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த லெவலில் அவங்க ஈகோவையும் பிரிச்சிடுறாங்க.
அந்த தமோ லெவல் இருக்குல்ல, கீழ் லெவலில், அது வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா பார்பாரிக் அண்ட் blind அப்படின்றாங்க. அது வந்து அந்த சமுதாயத்தை காலி பண்ணணும் அப்படின்றாங்க. ஒருத்தருக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தால், ஒரு டெரரிஸ்ட்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்காரு. அந்த கொள்கை பிடிப்பை யாரு ஃபாலோ பண்ணா அவங்களெல்லாம் கொண்டுடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவன் ஒரு மாதிரி வெறி பிடிச்சவனா இருக்கான், கரெக்டா? அவன் ஈகோ அந்த மாதிரி இருக்கு. அப்போ அது வந்து பார்பாரிக் அண்ட் blind, அது வந்து ஒரு சமுதாயத்தை காலி பண்ணிடும். அடுத்தது வந்து சதோ ரஜோ இல்லை நடுத்தன்மையானது. அது வந்து நான் யார் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா அப்படின்னு தன்னை தானே புகழ்ந்து தள்ளிக்கிறவன். இதனால என்ன ஆகும்? தனக்கு வீழ்ச்சி வரும், அவனை நம்பி இருக்க குடும்பத்துக்கு வீழ்ச்சி வரும். இது வந்து நடு. மேல இருக்கிறது எப்படின்னா சாத்வீகமான ஒரு ஈகோ. நான் என் நாட்டுக்காக இதை செய்வேன், என் நாட்டுக்காக அதை செய்வேன், அந்த ஈகோ. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இது எப்படி சொல்றேன் பாருங்களேன். இப்போ பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான்கான், அவங்க அம்மா வந்து கேன்சர்ல இறந்தாங்க. அவர் முடிவு பண்றாரு, நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறோம், இனிமேல் எந்த அம்மாக்கும் கேன்சர் வரக்கூடாது பாகிஸ்தான்ல அப்படின்னு நினச்சி ஆரம்பிக்கிறார். அப்போ அந்த ஈகோ வந்தது காரணம்னா நல்ல ஈகோ அது, கரெக்டா? நான் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறேன். அது மாதிரி கேரளாவில் இன்னசென்ட்னு ஒரு மலையாள நடிகர், காமெடி நடிகர், அவங்க ஒய்ஃபுக்கு வந்து அந்த பிரஸ்ட் கேன்சர் வந்தது. உடனே இவர் என்ன முடிவு பண்றாரு, இவர் எம்பியா இருந்தார், நடிகராக இருந்தார், காசு இருக்கு, அவன் ஒய்ஃபுக்கு ட்ரீட் பண்ணிட்டாரு. இங்க இருக்கிற பெண்களுக்கு வந்தால் என்ன பண்றது? அவர் வந்து எம்பியா இருக்கும்போது ஒரு 5-6 எம்எல்ஏ தொகுதி வரும்ல, எம்எல் எல்லா 5-6 இடத்துலையும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு மிஷின் வைக்கிறார். அதாவது இளம் வயசுலேயே இந்த பிரஸ்ட் கேன்சர் வந்துச்சான்னு கண்டுபிடிக்கிறதுக்கான கருவி இருக்குல்ல, அது எல்லா இடத்துலையும் வைக்கிறார். அப்போ இளம் வயசுலேயே போய் பெண்கள் செக் பண்ணிட்டா அவங்களுக்கு கேன்சர் வராமல் பாதுகாக்க முடியும். அவருக்கு இந்த ஈகோ வந்ததுக்கு காரணம் என்ன? தன் ஒய்ஃபுக்கு வந்தது, இனிமேல் யாருக்கும் வரக்கூடாதுன்ற ஒரு ஈகோ வந்தது. ஸோ நல்ல ஈகோன்னு ஒரு ஈகோ இருக்கு அப்படின்றத அவங்க சொல்றாங்க. இந்த நல்ல ஈகோ இருக்கணும், அதுதான் ஒருத்தர் ஊக்கம் உற்சாகம் தரும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஓகே, இப்போ இது வரைக்கும் ஈகோனா கெட்டது அப்படின்னு பார்த்த பார்வையில இருந்த நமக்கு இவங்க வந்து ஈகோல நல்ல ஈகோன்னு ஒரு ஈகோ இருக்கு அப்படின்றத அவங்க சுட்டி காட்டுறாங்க. இது அந்த வீடியோல பேசின பேச்சு. ஓகேவா? இதை நீங்க எடுத்துக்கிறத எடுத்துக்காங்க, விடுறதை விட்டுருங்க. ஓகே, இப்போ இது ராஜயோகத்துக்கு வருவோம். ராஜயோகத்துல பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, இந்த தேக அபிமானம் இருக்குல்ல, நான் யார் தெரியும்ல, எங்க அப்பா யார் தெரியும்ல, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, இது ஈகோ. ஆத்மாவின் அபிமானம் வந்து ஸ்வமான், ஓகே, செல்ஃப் ரெஸ்பெக்ட்.
நான் ஒரு ஆத்மா, தெய்வீகமான ஆத்மா, பாப்சமான ஆத்மா அப்படின்னு நம்ம நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஈகோ போறான், இறைவனுக்கு ஈக்குவலா சொல்றாரு பாரு அப்படின்னா, இறைவனுக்கு ஈக்குவலா ஆகணும்னு நினைச்சாவே நம்ம விஸ்வ கல்யாணக்காரி ஆயிடும். அப்படின்னா விஸ்வம்னா உலகம், கல்யாணக்காரினா நன்மை செய்வர். இறைவன் உலகத்துக்கு நன்மை செய்பவர் தான். இப்ப நீங்க பாப்சமா ஆயிட்டீங்கன்னா என்ன ஆவீங்க? நீங்களும் உலகத்துக்கு நன்மை செய்பவர் தான் ஆவீங்க. ஒருத்தருக்கு நம்ம துக்கம் கொடுக்க மாட்டோம். கரெக்டா? அப்ப இந்த சுவமான் உள்ள வரும்போது, ஆத்மான்ற அபிமானம் வரும்போது நம்ம ரொம்ப நல்லவனா வந்தவரை கீழ்நிலைக்கு போகவே முடியாது. ஏன்னா அதுதான் ஆத்மாபிமானியோட ஒரு பியூட்டி. இதுல முக்கியமான ராஜயோகம் சொல்லிக் கொடுக்குறது என்ன? எண்ணம், சொல், செயல் மூலம் யாரையும் காயப்படுத்தக்கூடாது. நீங்க 100% ஆத்மாபிமானி ஆயிட்டீங்கன்னா எல்லாருக்கும் நன்மை தானே சொல்லிக் கொடுப்பீங்க. அது ஒரு நல்ல எக்ஸாம்பிள். இப்போ பாருங்க, நம்ம யூடியூப் வீடியோ போட்டுட்ருக்கோம், 9 வருஷமா போட்டுட்ருக்கோம். இதுலேருந்து என்ன புரியுது உங்களுக்கு? எனக்கு என்னென்னலாம் தெரியுமோ ராஜயோகத்தில், என்னென்னலாம் தெரிஞ்சுக்கிட்டனோ என்னோட உலகத்தில் இருக்க சகோதர சகோதரிகளுக்கு தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படின்ற நல்ல எண்ணத்துக்காக யூடியூப் வீடியோ போடுறோம். பார்க்குறவங்க எல்லாம் ஃப்ரீ தானே. இந்த எண்ணம் ஏன் வருது? நான் என்ன ஆத்மான்னு புரிஞ்சுக்கிறதுனால. பூமியில் 800 கோடி பேர் இருக்காங்கன்னா 800 கோடி பேருமே ஆத்மாக்கள் தான். ஆத்மான்ற பார்வையில் நம்ம எல்லாருமே சகோதர சகோதரர்கள் தான். ஆண் பெண்ணுன்னு பார்க்கறதுனால சகோதர சகோதரிகள் தான். ஸோ நான் என் வீட்டில் இருக்கிற மனைவி குழந்தைங்களுக்கு, என் தம்பி அக்காவுக்கு இவங்களுக்கு சொல்றதுக்கு மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்க எல்லா சகோதர சகோதரிக்கும் சொல்லணும்னு எண்ணம் வர்றதுக்கு காரணம் என்ன? நான் ஆத்மான்னு என்ன பார்க்கறதுனாலையும் எல்லாரும் ஆத்மாவா பார்க்கறதுனால. ஸோ சாத்வீகமான ஈகோ தேவை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்க வந்து ஆத்மான்ற பாடம் சொல்லிக் கொடுக்க முடியாது, ஏன்னா அந்த ஆத்மாவோட பாடம் இறைவன் தான் சொல்லித்தராரு. அதனால அவங்க வந்து ஈகோ வந்து தனி மனிதனுக்கு வர ஈகோல நல்ல ஈகோ, கொஞ்சம் மோசமான ஈகோ, ரொம்ப மோசமான ஈகோன்னு மூணா பிரிச்சுட்டாங்க. சதோரஜ தம லெவலில் முடிச்சுட்டாங்க. ஓகே, அது பார்க்குற விதம், அது நம்ம யாரையும் குறை சொல்ல தேவையில்ல. ரொம்ப நல்லா இருந்தது அந்த வீடியோ. அதனால தான் நான் வீடியோவாகவும் ப்ரெசென்ட் பண்ணுறேன். இப்படியும் உலகம் வந்து ஈகோவை வேற வேற ஆங்கிளில் பார்க்குறவங்க இருக்காங்க அப்படின்னு காட்டுறேன். ரொம்ப நல்லா இருந்தது, ரியலாக சொல்கிறேன். இப்படியும் யோசிக்கலாம் அப்படின்னு காமிக்கிறான். நமக்கு ராஜயோகம் தெரிஞ்சதுனால இந்த நல்ல ஈகோன்றது என்னன்னா ஆத்ம அபிமானம் அப்படின்னு புரிஞ்சுக்காங்க. ஓகேவா? இதுதான் என்னுடைய புரிதல். இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த தாட் இருக்குல்ல, ஈகோவை மூணாக பிரிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததா? இல்லை இதை பற்றி நீங்கள் ஈகோவை பற்றி வேறு ஏதாவது கமெண்ட்ல சொல்லணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் ஆட் பண்ணும். ஒரு தகவல், பிரம்மகுமாரி தமிழ்நாடு வந்து ஒரு புது முயற்சி இறங்கியிருக்காங்க. நல்ல விஷயம். அதாவது நெக்ஸ்ட் இயர் 2026 சிவராத்திரி வருது இல்லையா, பிப்ரவரி 26ஆம் தேதி வருது. அது வந்து 90th Shiva Jayanthi.
ஏன்னா 1936லேருந்து பரமாத்மா வந்தார். இப்போ 2026 வரும்போது 90 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுவோம். நேற்று, அதாவது நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதை வச்சு சொல்கிறேன், 25 August 2025 இருந்து அவங்க வந்து இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாங்க. பிரகாஷ் மணிதாதியோட நினைவு நாள். ஸோ அதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு நாள் 6 மணி நேரம் யோகா பண்ணணும். தனி நபரும் 6 மணி நேரம் உட்காந்து யோகா பண்ண முடியாதுன்றதுனால சென்டரில் போய் இப்போ நீங்கள் ஒரு 1 ஹவர் உட்காந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எழுந்து போகும்போது வேற ஒருத்தர் வந்து உட்காந்துக்கணும். அப்படி 6 மணி நேரம் ஒரு ஒரு நாளும் பண்ணணும். இன்னையிலிருந்து நெக்ஸ்ட் இயர் பிப்ரவரி 2026 வரைக்கும் நீங்கள் பண்ணணும். 26 பிப்ரவரி 2026 வரைக்கும் பண்ணணும். அப்போ இது வந்து கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 1008 மணி நேரம் வந்துடும். ஒரு நாளுக்கு 6 மணி நேரம். இன்னிலேருந்து அன்னைக்கு நாள் வரைக்கும் கணக்கு போடுங்களேன், ஒரு எத்தனை மாதம் எத்தனை நாள் வருதுன்னு கணக்கு போட்டு பாருங்களேன். கணக்கு போட்டால் கிட்டத்தட்ட 1008 ஹவர்ஸ் கணக்கில் வரும். ஸோ இது வந்து தனி மனிதனாக ஒரு நாளுக்கு வந்து 6 மணி நேரம் யோகா பண்ணுறது முடியாது, நடக்காத காரியம். ப்ராக்டிக்கலாக சொல்லலாம், ஏதோ ஒரு நாள் நீங்கள் பண்ணலாமே தவிர கண்டினியூஸாக பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் 1 hour, அடுத்த ஒரு வேற ஒரு 1 hour இப்படிலாம் பண்ண முடியும். இது வந்து இப்போ எல்லா சென்டரும் வந்து சீரியஸாக பண்ணுறாங்க, ரொம்ப நல்ல விஷயம். இப்போ ஒரு இதில் இருக்கிற ஒரு கேள்வி வந்தது, நான் வந்து வீட்டிலே உட்காந்து பண்ணலாமா, சென்டரில் போய் தான் பண்ணணுமா, இது என்ன கணக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு விஷயம் என்னென்னா, இதுக்கு நாங்கள் முன்னாடி பில்லியன் மினிட்ஸ் ஆஃப் பீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணோம். அது வித்தியாசமாக பண்ணோம். அது எப்படின்னா, நான் வந்து ஒரு மினிட் வந்து உலகத்தில் இருக்க 800 கோடி பெருமை, சுகம், சாந்தி, செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மினிட்டுக்கு நான் பரமாத்மா நினைவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. அங்கே பரமாத்மான்னு கூட அவங்க சொல்லலை. பக்தியில நீங்கள் யாரை கும்பிட்டாலும் சரி, ஆனால் அதுக்காக அப்படி ப்ரே பண்ணியிருந்தாவே நீங்கள் வந்து நான் இத்தனை நிமிஷம் நான் பண்ணேன் அப்படின்னு கணக்கு போகணும். அது நீங்கள் எங்கே தான் ப்ரே பண்ணலாம்ல, வீட்டிலேருந்து கூட பண்ணலாம், சென்டரில் போய் பண்ணலாம், எங்கே வேணால் பண்ணலாம். ஆனால் அந்த கணக்கு கொடுக்கணும்ல. இப்படி கொடுத்து அது வந்து 1 பில்லியன் மினிட் கணக்கு வந்ததுன்னா அது வந்து யுனைடெட் நேஷன்ஸுக்கு கொடுக்குற மாதிரி. இது வந்து ஒரு 45 டேஸ்க்கு அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும். ஒரு வாரம் 10 நாள்லேயே அந்த 1 பில்லியன்லாம் தாண்டி போயிட்டோம். அவ்வளோ காட்டு தீ மாதிரி நடந்தது. அது என்னன்னா, இப்போ நான் வந்து அந்த டைமில் வந்து ஸ்கூல்லலாம் போய் பேசுனேன். ஒரு ஸ்கூலில் போய் பேசுகிறேன்னு வச்சுக்கலாம், 1000 மாணவர்களுக்கு முன்னாடி ஒரு மினிட்டு பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அந்த 1000 மினிட் கணக்கில் ஆகிடும். ஆனால் நான் பண்ணது 1 மினிட்டு, அந்த 1000 பசங்க சேர்ந்து பண்ணும்போது 1000 மினிட். இப்படி நாங்கள் இடத்துக்கு இடத்துக்கு போய் பண்ணோம் இல்லையா, 1000 பேர், 200 பேர், 500 பேர் அப்படின்னு கணக்கில் பண்ணும்போது அது பல்காக வந்தது. சீக்கிரம் அந்த 1 பில்லியன் கணக்கு கொண்டு வந்துட்டோம். அதே மாதிரி இங்கே வந்து ஆத்மா ஹெட்டு கணக்கு கிடையாது, ஓகேவா? 6 மணி நேரம் அந்த சென்டரில் பண்ணியிருக்கணும். அது 50 பேர் சேர்ந்து அந்த 6 மணி நேரம் பண்ணியிருக்கலாம், 4 பேர் சேர்ந்து 4 பேர் சேர்ந்து பண்ண முடியாது, ஒரு 6 பேர் 10 பேர் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வீட்டில் உட்காந்து பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம், அது உங்களுக்கு தான் அந்த கவுண்ட் இருக்குமே தவிர இந்த கவுண்ட்டை இவங்க வந்து மதுபனுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதுல அர்த்தம் இருக்காது. எங்கள் சென்டரில் வந்து 50 பேர் வருவாங்க, ஆனால் 10 பேர் தான் சென்டருக்கு டெய்லி வந்து பண்ணாங்க, 40 பேர் வீட்டில் உட்காந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு ஒரு நாள் ஒரு நாள் 2 ஹவர் பண்ணாங்க, இது நல்லா இருக்காது. அதனால் சென்டரில் போய் பண்ண தான் அவங்களுக்கு கணக்கு கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால உங்களை சென்டருக்கு வந்து பண்ண சொல்கிறாங்க. ஸோ உங்களால் முடிஞ்சால் நீங்கள் சென்டருக்கு போங்க, ஒரு டைம் சொல்லுங்கள், நான் இந்த டைமுக்கு வந்துட்டு நான் அந்த டைம் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். அவங்களும் உங்களை welcome பண்ணுவாங்க, நல்லா பண்ணுங்க. ஸோ இது நல்ல ஒரு ப்ராஜெக்ட். ஏன்னா இப்போ யோகா பண்ணலைன்னா இனி இருக்க கொஞ்ச நாள் கூட பூமி ஓட்டுறது கஷ்டம். பாபா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, துவாபரம் அந்த அந்த இருக்கு இல்லையா, 1250 வருஷம் எப்படி போயிடுச்சுன்னா இந்த சாது சன்னியாசிகளோட தூய்மையினால தான் நடந்து போச்சு அப்படின்றார். இப்போ கலிகாலத்துல சங்கமத்தில் இப்போ இருக்கிற நேரத்தில் இந்த கலிகாலம் கொஞ்சம் இருக்கிற கொஞ்சம் வருஷம் கூட நல்லா போகணும்னா நீங்களும் நானும் பண்ற யோகால தான் அது வரைக்கும் அது ஓடும். அந்த யோக சக்தி இல்லைன்னா கட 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 கடன்னு விநாசம் ஆகிடும். ஸோ இந்த யோகா பண்றதுனால நம்ம தூய்மையாகி சத்தியுகத்திர போகிற அளவுக்கு தயாராகிடுவோம், நம்ம பாவத்தையும் எரிச்சிருவோம். ஸோ அதனால சென்டரில் போய் இந்த விஷயத்தை செய்யுங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.